ஆகவே காங்கிரஸ் பலமடைய வேண்டும். எந்த கட்சிகளை காட்டிலும் காங்கிரஸ் இயக்கம் பலமடைந்தால் இந்த தேசம் பலமடையும் என்ற கருத்து தான் என்னுடைய கருத்து. அதற்காக நாம் பலமடைய வேண்டும் பலமடைய வேண்டும் என்று பேசிக்கொண்டே ஒலி வாங்கியில இருந்தால் பலமடையாது. அதற்கான வேலை திட்டங்களை துவக்க வேண்டும். இப்பொழுது இன்றிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய தேசிய கொடியை எழுந்து நம்முடைய மூதாதையர்கள் தியாக செம்மல்கள், மகாத்மா காந்தியுடைய பங்களிப்பு, நம்முடைய சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய பங்களிப்பு, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய பங்களிப்பு என்ன என்பதை நீங்கள் ஊர்வலமாக சென்ற மக்களிடம் இதை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நேற்று அறிக்கை கொடுத்தவுடன் பல மாவட்டங்களில் இன்று அந்த ஊர்வலங்கள் நடந்திருக்கின்றன. தென் சென்னை கிழக்கிலும் நீங்கள் நீங்கள் பேரணி நடத்த வேண்டும், மக்களிடம் செல்ல வேண்டும். எங்கு பார்த்தாலும் தேசிய கொடியை நீங்கள் பிடித்துக் கொண்டு மகாத்மா காந்தி முதல் நம்முடைய ஜவஹர்லால் நேரு தலைவர்கள் என்னென்ன தியாகத்தை இந்த தேசத்திற்கு செய்திருக்கிறார்கள், காங்கிரஸ் பேரியக்கத்துடைய பெருமைகளை நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்று போராடிய போது நம்முடைய தலைவர்கள் எல்லாம் காட்டி கொடுத்தவர்கள் யார்? மகாத்மா காந்தியை படுகொலை செய்த தலைவர்கள் யார்? அவர்களுக்கு பின்னால் இன்றும் அவருடைய சித்தாந்தத்தை தூக்கி பிடிப்பவர்கள் யார்? அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பேசுபவர்கள் யார்? யாரால் அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும்.